இன்றைக்கி ஒரு அருமையான neisoru எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. புலாவ்னு கூட இதை சொல்லலாம். இது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இது லஞ்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் வச்சு கொடுக்கலாம். வீட்லையும் நம்ம கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா டக்குன்னு இது செஞ்சு கொடுத்துடலாம். இதுக்கு வந்து ஒரு பெரிய அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டு தேவையான அளவுக்கு நெய்யும் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். இதில் எல்லா ஸ்பைசஸும் போட்டுக்கோங்க. கூடவே மூணு வெங்காயம் நீளமாக கட் பண்ணதும் ஒரே ஒரு தக்காளியும் சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு வந்து தக்காளி தேவையில்லை, ஒன்று போட்டால் போதும், அதுக்கு மேலே வேணாம். இதெல்லாம் நல்லா வதக்கிடுங்க. தக்காளி போடாமல் கூட செய்யலாம், தப்பில்லை. இதில் ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துட்டேன் நான் தக்காளி வெங்காயம் போட்டதுக்கப்புறம். இது கூட ரெண்டு கரண்டி குழி கரண்டி அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இரநூறு கிராம் அளவுக்கு எண்ணெயும் ஐம்பது கிராம் அளவுக்கு நெய்யும் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த டைமில் புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அரைக்கட்டு புதினா, அதுக்கு அரைக்கட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஒன்றரை கிலோ பாஸ்மதி அரிசி நான் வந்து ஊற போட்டிருக்கேன். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தாளிக்கும் போது ஒரு ரெண்டு மிளகு ரெண்டு சீரகம் கூட சேர்த்துக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். இந்த டைமில் அரை டம்ளர் அளவுக்கு தயிரை நல்லா பீட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். எப்போதுமே தயிர் சேர்க்கும் போது நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா பீட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் திரி திரியாக ஆகாது. இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிடுறேன். இந்த டைமில் ரொம்ப ஈஸியான ப்ரிப்ரேஷன் தான். இப்போது நான் தேவையான தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எதில் அரிசி அளக்குறீங்களோ அதில் ரெண்டு பங்கு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணியை வந்து நான் ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கொதிக்கிறதுக்கு நம்ம டைம் கொடுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. நான் உப்பும் சேர்த்துட்டேன். இப்போது நான் அரிசி சேர்த்துக்கிறேன். நல்லா ஊறிட்டு இருந்த அரிசியை நம்ம வந்து இது போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அரிசி சேர்த்ததுக்கு அப்புறமா மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷமும் லோ ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷமும் வைக்கணும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நமக்கு சூப்பராக அரிசி வெந்து வந்துடும். பாஸ்மதி அரிசி நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்தோம்ல, அதனால் டக்குன்னு வெந்துடும். இப்போ நல்லா கிளறி கொடுத்துட்டு மேலே நெய் தேவையான அளவுக்கு சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான neisoru ready ஆகிடும். இது கூட நம்ம மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி, வெஜிடபிள் குருமா இது மாதிரி எல்லாமே வச்சு சாப்பிட்லாம். நல்லா கிளறி கொடுத்துருங்க. அப்போ தான் அரிசி அங்கங்கே ஓரத்தில் நிற்காம நல்லா வெந்து வரும். நல்லா கிளறிட்டு அரிசியை நல்லா சமன்படுத்திட்டு நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நிறைய வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.